இந்த பலம் எங்கே கொண்டு போய் முடியும்னா அடிக்ஷனில் கொண்டு போய் தள்ளும். வக்கர சனி ஏதேனும் ஒரு அடிக்ஷனை உருவாக்கும். இது பாசிட்டிவான ரூட்டில் கொண்டு போயிடும், அல்லது நெகட்டிவான ரூட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், சனி வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு ஒரு அடிக்ஷனை உருவாக்குவார். எது மேலேயாவது ஒரு இன்ட்ரெஸ்ட், நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவும் வராது. ஆனால் உடல், ஆனால் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது எப்படிங்க ஒரு மனுஷன் எதையுமே திங்காமல் இருக்க முடியும்? நான்லாம் ஆறு வேளை சாப்பாடு சாப்பிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு பெருந்தினி திங்கிறவங்க நாங்கள் ஆட்கள் நாங்கள்லாம். அந்த செவ்வாய் உடம்பை பார்க்கும்போது தனம் தனம் சம்பந்தப்பட்ட ஃபோக்கஸை தரார். பணம் சம்பாதிக்கணும், மேற்கொண்டு முன்னுக்கு வரணும், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணணும், தொழிலை விருத்தி செய்ய வேண்டும் போன்ற எண்ணங்களை உருவாக்குகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார். சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் பதினாறுலேருந்து அப் டு ஜூன் பதினாறு வரைக்குமான இந்த பீரியட்ல கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசிரியாக ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வக்கர சனி செவ்வாயை பார்க்கின்ற இந்த நிகழ்வு என்ன பலன்களை தரப்போகிறது? வக்கர சனி மீனராசிக்காரர்களுக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன், இந்த வக்கர சனி உங்களை ஒன்றும் பண்ணாது, உடம்பை சரி பண்ணிடும். அதுதான் உங்களுக்கு இருக்க பிரச்சனையே. அளவு கடந்து உடம்பை சரி பண்ணிடும் இந்த வக்கர சனி. அதனால ஒரு பயங்கரமான தைரியமும் பலமும் வந்துடும். இந்த பலம் எங்கே கொண்டு போய் முடியும்னா அடிக்ஷனில் கொண்டு போய் தள்ளும். வக்கர சனி ஏதேனும் ஒரு அடிக்ஷனை உருவாக்கும். அடிக்ஷன்னா என்னன்னா, நீங்கள் இந்த நேரத்தில் தான் ஜிம்முக்கு போய் பொழைச்சிக்கணும், இந்த நேரத்தில் தான் ஒர்க்கஹாலிக்காக மாறிடணும். அப்படி மாறிட்டீங்கன்னா இது பாசிட்டிவான ரூட்டில் கொண்டு போயிடும், அல்லது நெகட்டிவான ரூட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், சனி வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு ஒரு அடிக்ஷனை உருவாக்குவார். எது மேலேயாவது ஒரு இன்ட்ரெஸ்ட், நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவும் வராது. ஆனால் உடல் ரீதியான உட புலன்களை நஷ்டப்படுத்துகின்ற ஏதேனும் ஒரு அடிக்ஷனாக இருக்கலாம். சில பேர் புதிய புதிய கெட்ட பழக்கங்கள் இந்த பீரியடில் தான் கற்றுப்பாங்க. இதெல்லாம் இந்த சனி தரும், அந்த வக்கர சனி தருகின்ற பலன். ரெண்டு ஒம்பது கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தில் இருக்கிறார். பனிரெண்டு கூடிய சனி வக்கரம் அடைகிறார். ராசியில சனி வக்கரம் அடைகிறதுனால அடிக்ஷன்னு சொன்னீங்க சார், சந்தோஷம். ஆனால் அந்த சனி பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறுகிறான். பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது செலவுகள் எல்லாம் வரவுகளாக மாறுகிறது. செலவுகள் எல்லாம் வரவுகளாக மாறுகிறது.
அப்படிப்பட்ட ஒரு சனி செவ்வாயை பார்க்கிறார். அந்த சன் செவ்வாய் ரெண்டு கூடிய தனகாரகன் அவர் பாதகாதிபதி வீட்டில் மறைந்திருக்கிறார். அப்போ பணம் வருகின்ற வழி தெரிந்துவிட்டது. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் ஆகும். என்றுமே நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், if you find a way then you can easily reach. உங்களுக்கு போகின்ற வழி தெரிந்து விட்டால் போதும், போகும் பாதை தெரிந்து விட்டால் போதும். படகு முக்கியமல்ல, பாதை தான் முக்கியம். படகு கிடைக்கவில்லை என்றால் ஒரு கட்டையை போட்டாவது நம்ம நீந்திட்டு போயிடலாம், கைகளால் கூட நீந்தி விட்டு செல்லலாம். ஹிட்லர் அடிக்கடி சொல்லுவார், ஹிட்லர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்றால் பறக்க முடியவில்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை சார் அது. ஹிட்லர் அடிக்கடி சொல்லுவார் ஒரு வார்த்தை, ஹிட்லரினுடைய புகழ்பெற்ற வார்த்தை. அவரை நம்ம அடால்ப் ஹிட்லர், அவரை என்னென்னமோலாம் சொல்கிறோம். ஆனால் அந்த ஹிட்லருடைய ஒரு வார்த்தை உலகளவில் பேசப்பட்ட வார்த்தை, பறக்க முடியவில்லை என்றால் ஓடுங்கள், ஓட முடியவில்லை என்றால் நடங்கள், நடக்க முடியவில்லை என்றால் ஊர்ந்தாவது செல்லுங்கள், ஆனால் இலக்கை நோக்கி முன்னேறுங்கள். இலக்கை நோக்கி முன்னேறுவதில் ரீசன்ஸ்லாம் சொல்லாதீங்கன்னு. அப்போது இந்த நேரத்தில் தான் அந்த வெறி, இந்த வக்கர சனி தருகின்ற வெறியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பனிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறுகிறான், பணம் வரும் வழி தெரிந்து விட்டது. அதை பயன்படுத்தி உங்களோட பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கான வழிகள் என்ன என்பதை தேட வேண்டும். மனம் எப்பொழுதெல்லாம் நல்ல வழிகளில் செல்லுகிறது என்பதை நீங்களே கண்டுகொள்ளலாம். எப்பெல்லாம் நீங்கள் ஒர்க்கு மேலே ஆசைப்படுறீங்க, ஒர்க்கை காதலிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ மனம் நல்வழியில் செல்லுகிறது என்று பொருள். ஒர்க்கை தவிர மற்றதெல்லாம் நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் தப்பான வழியில் போகிறீங்கன்னு அர்த்தம். பன்னிரெண்டு பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் பெற்ற ராசியில் இருக்கும் பொழுது செவ்வாயை பார்க்கும் பொழுது இது நடக்கும். அதே நேரத்தில் ரெண்டு கூடிய செவ்வாய் உடம்பை பார்க்கும்போது உடல் வலுப்பெறுகிறது, விளையாட்டுகளில் இன்ட்ரெஸ்ட் உருவாகிறது, உடல் வலுப்பெறுகிறது, தெம்பாகுது. ஒரு sound mind in a sound பாடினா உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. காலுடைந்த ஆட்டுக்குட்டியை தோளில் தூக்கி கொண்டு எத்தனையோ மைல் நடந்த தொலைவை பாட்டி சொல்ல, தாத்தா நடந்த தொலைவை பாட்டி சொல்ல கேட்டிருக்கிறோம். தேக பலம் என்பது கேள்விக்குறியாகி கொண்டே வருகிறது. எல்லார் வீடுகள்லையும் உற்சாக பானங்கள், எல்லார் வீட்லேயும் ஒரு தேநீர்கள், ஆறாம் விரலாய் சிகரெட்டு.
இது ஒரு கலாச்சாரமாகவே ஆகிவிட்டது, தேநீர் கலாச்சாரம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் உடலை பார்க்கும் பொழுது உடம்பை ரெடி பண்ணுறார் செவ்வாய். நீங்கள் ஜிம்முக்கு போய் பாருங்கள், மாஸ்டர் சொல்லுவார், இது இதெல்லாம் மட்டும்தான் சாப்பிடணும், வேறு எதுவும் சாப்பிடாதீங்க, கொஞ்ச நாளைக்கு காரா சேவெல்லாம் சாப்பிடக்கூடாது, நீங்கள் காலைல சாப்பிட்டதோடு சும்மாவே இருக்கணும், மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும் வயிற்றுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு பாரு. இந்த ஜிம்மில் இருக்க மாஸ்டர்லாம் சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆரம்பத்தில் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமான்னு தோணும். ஆனால் அதுக்கப்புறமா உங்களுக்கே உணர்வீங்க, சார் நடுவில் இந்த காரா சேவு போண்டாலாம் திங்கக்கூடாது, காலையில் சாப்பிட்டதோடு சரி, மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும் வேறு எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்பு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும்னு மாஸ்டர் சொல்லுவார். ஆனால் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது எப்படிங்க ஒரு மனுஷன் எதுவுமே திங்காமல் இருக்க முடியும்? நான்லாம் ஆறு வேளை சாப்பாடு சாப்பிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு பெருந்தினி திங்கிறவங்க நாங்கள் ஆட்கள் நாங்கள்லாம். ஆனால் உண்மையிலே அப்படி இருந்து பாருங்க, உடம்பு நல்லா இருக்கும். மாஸ்டர் சொல்லும் போது சிரிப்பாக இருக்கும், இதை இது லூச்சுத்தனமாக இருக்குது, மத்தியானம் நாலே நாலு சப்பாத்தி தான், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது பாரு, நாலு சப்பாத்தி சாப்பிட்டு எப்படிங்க உயிரோடு இருக்கிறது, நல்லா வளர்ச்சி சாப்பிட வேண்டாமான்னு தோணும். ஆனால் அந்த நாலு சப்பாத்தி சாப்பிட்டு இருந்து பாருங்க, உடம்பு நல்லாயிருக்கும். அதே போலத்தான் செவ்வாய் சனியை பார்த்து உடலை பார்க்கும்போது சில தத்துவங்களை உங்களுக்கு சொல்லுகிறார். உடலுக்கு ஒவ்வாததை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லுகிறார். தயவுசெய்து விட்டுருங்க, அடிக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. திரும்பவும் சொல்லுகிறேன், அந்த செவ்வாய் உடம்பை பார்க்கும்போது தனம் தனம் சம்பந்தப்பட்ட ஃபோக்கஸை தரார். பணம் சம்பாதிக்கணும், மேற்கொண்டு முன்னுக்கு வரணும், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணணும், தொழிலை விருத்தி செய்ய வேண்டும் போன்ற எண்ணங்களை உருவாக்குகிறார். இதான் முக்கியம். பணம் பணம் சம்பாதிக்கின்ற வழிகள். பணம் சம்பாதிக்கிறது உலகத்தில் ரொம்ப ஈஸி. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் என்னன்னா பணம் சம்பாதிக்கிறது தான். என்ன அப்படின்னா தொடர் உழைப்பு மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். அதுக்கு நீங்கள் தயார்னா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அங்கே தான் ப்ராப்ளமே, ஸ்டார்டிங் ட்ரிபிளே அங்கே தான். அப்போ அந்த ரெண்டு செவ்வாய் வந்து சனியை பார்த்து பணம் ஈட்டுவதற்கான வழிகளில் உங்களை அழைத்து செல்கிறார். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்புக்குரிய அந்த செவ்வாயை சனி பார்ப்பதால் படிப்பு அடிக்ஷனானவங்கள்லாம் பார்த்துருக்கேன். படிப்பு அடிக்ஷனாய் பேசும்போதே கூட தெர்மோடைனமிக்ஸ் ஜீரோத்தில் மாதிரி இவர் ஸோ லா சொல்லிலாம் கிண்டல் பண்ணிப்பாங்க. படிக்கிற பசங்கள்லாம் கிண்டல் பண்ணிக்கிறத கேட்டிங்கன்னா காமெடியாக இருக்கும். அவர்கள் ஒரு ஃபார்முலேஸ் வச்சே கூட கிண்டல் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்நேரமும் அந்த படிப்புங்கிற போதை இருந்துகிட்டே இருக்கும். குளிச்சுக்கிட்டே குளிச்சுக்கிட்டே செம்ம யோசிப்பாங்க. ஈக்குவேஷன் சாப்பிட்டுக்கிட்டே ஈக்குவேஷன் போடுவாங்க. அந்த மாதிரி இது கூட ஒரு அடிக்ஷனாக இருக்கலாம். பட் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு நீங்களே அடிமையாகுங்கள். ஆனால் அந்த விஷயம் ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கட்டும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆழ்துளை கிணறு திறந்திருக்கிறது. நூறு அடி ஆழத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தை ஒழுங்காக எடுக்கலைன்னா அடுத்து முந்நூறு அடியில் போய் மாட்டிக்கும். அதே போலத்தான் ஒரு பிரச்சனை நூறு அடி தொலைவில் இருக்குது, அதை எடுத்து வெளியே போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் திரும்ப அடிக்ஷன் ஆனீங்கன்னா இன்னும் முந்நூறு அடி நானூறு அடி கீழே போயிடுவீங்க. அது எடுக்கவே முடியாத அளவுக்கு ஆழமாக போயிடும். இந்த நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இந்த டிசம்பர் வரைக்கும் மனதை வேலை மேலே மட்டும் கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். அஞ்சு டு ஆறு தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.